வெற்றிவேல் முருகனே போற்றி போற்றி. என் வைரமே, பழனியில் இருந்து உன் முருகன் சுப செய்தி கொண்டு வந்துள்ளேன். தவிர்க்காமல் கேட்டுவிடு. நிச்சயமாக என் பிள்ளையின் வீட்டில் அருமையான மங்கள நிகழ்வு நடக்கப் போகிறது. கண்மணியை, அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வந்துவிடு. காலம் பொன் போன்றது. நிச்சயமாக உன் வீட்டில் நல்ல நிகழ்வு, நல்லது நிச்சயம் நடக்கப் போகிறது. அது சுப நிகழ்ச்சி. கண்மணியே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும், தோல்வி ஏற்படத்தான் செய்யும், ஒரு சில விஷயங்களில் தவிப்பு இருக்கத்தான் செய்யும், ஏன் ஒரு சிலருடைய துரோகம் கூட இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தலாமா? பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுத்திவிட்டால் எல்லாம் நிலை குலைந்து போய்விடும். அந்த சமயத்தில் உன் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். சில விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா உன்னை சுற்றி உள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னட்டத்தானே உள்ளது. முதல்ல புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ. புரிந்து கொள்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. கோபப்படாதே இந்த முருகன் சொல்வதை கேட்டு நீ புரிந்து கொள்கிறாய். ஆனாலும் கோபத்தால் நிறைய தப்பு உன்னிடம் இருந்து வந்து விடுகிறது. பிரச்சனைகளை பெரிதாக்காமல் நான் வந்து அதை சரி பண்ணி விடுவேன். பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போகும் காலம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். பழனி முருகன் உன் வீட்டிற்கு இன்று தை பௌர்ணமியில் வந்துள்ளேன். என் பிள்ளைக்கான சுப நிகழ்ச்சியை தர வந்துள்ளேன். வாழ்க்கை சந்தோஷமாக அமைஞ்சிடுமே. திருமண வாழ்க்கை கடமைன்னு இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். உன்னுடைய பொறுப்புணர்ச்சி அந்த வாழ்க்கையில் இருக்கப் போகிறது. அந்த வாழ்க்கையில் இரண்டு பேருடைய எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கப் போகிறது. அப்படி இருந்துவிட்டால் திருமண வாழ்க்கையே சந்தோஷமாக அமைஞ்சிடுமே. அந்த திருமண வாழ்க்கையே அழகாக இருக்குமே. சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது அதுதான் உண்மையான வாழ்க்கை. உனது விருப்பம் கூட நியாயமானதுதான். நிரந்தரமற்ற பிறர் அன்பிற்காக ஏங்கி தவிக்கிறாய். வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதுன்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். விரைவில் இந்த நிலைமை மாறிவிடும். இந்த பழனி முருகனின் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும்.
எனக்கு நீ முக்கியமே. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறேனே. உனக்கு விருப்பம், உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடையாக எதுவும் வந்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாயா? கவலைகளை தூர வைத்துவிட்டு சலனமற்ற என் பாதங்களில் சரணடைந்து விடு. தடைகள் அனைத்தும் நொறுங்கும். உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன். நீ செய்த புண்ணியத்தால் உன்னுடைய பிள்ளைகள் எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வாழப்போகிறார்கள். பிள்ளைகளுக்கு இதுவரை நீ செய்ததை விட உன் பிள்ளைகள் உனக்கு செய்வதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளையும் மூடினாலும் இந்த முருகன் உனக்கென்று ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறேன். உன் மன போராட்டத்திலிருந்து உன் முருகன் நான் விடுவிக்கப் போகிறேன். உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. அவர்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். உன் கர்மாக்கள் முடிந்து விட்டன என்று உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தையும் நான் சொல்லப்போவதில்லை. ஏன் தெரியுமா? பழனியிலிருந்து உனக்கான சுப செய்தி கொண்டு வந்துள்ளேன். என்று தை பௌர்ணமி வரமாக கொண்டு வந்துள்ளேன். நல்ல விடிவு காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று போதும் தானே? உனக்கான எல்லாமே நடக்கப் போகுது. பின் எதற்கு உனக்கு ஆறுதல் வார்த்தைகள்? தேம்பிக் கொண்டிருக்கும் உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கும் எதற்கும் காத்திருக்க அவசியமில்லை. உன்னட்ட வந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். சுப சுப நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கப் போகிறது. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் இனிமேல் தொடராது. இனி உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்க்கையில் என்ன அற்புதங்கள் நடக்கும் காலம் துவங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேங்கி வேண்டி நின்றது அந்த சுப நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உனக்கானது உன் கையில் வந்து சேரப்போகிறது. ஆச்சரியத்தை பார்க்கப் போகிறாய். நடந்ததையே நினைத்து வருந்தி அழுததெல்லாம் போதும். இனி நான் உனக்கு தரும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. வருகின்ற காலம் சர்வ நிச்சயமாக உனக்கு வசந்த காலம்தான். உனக்கு வேண்டியதை எல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டு விட்டாய்தானே? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையே இல்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எல்லாம் வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படக்கூடாது. உன்னுடன் இருப்பது உன் பழனி முருகன்தான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கவே முடியாது. இதை உன் மனசில் ஆழமாக பதிச்சுக்கோ.
நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை இந்த பழனி முருகன் மாற்றி காண்பிப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கும். நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி என் அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையையும் உன் மனம் கோணாமல் நடத்தி வைக்கப் போகிறேன். நாளை என்பது இனி உனக்கானது என்பதே சர்வ நிச்சயம். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் இந்த நேரத்தில் அவசியமான ஒன்று. கவலையே படாதே. உனக்கு பழனி முருகன் நான் இருக்கிறேன். உனக்கானது அனைத்தையும் செய்து வைத்து விடுவேன். உன்னுடைய வீட்டில் நல்ல நிகழ்வு ஒன்று நடந்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறது. இதற்காகத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. உன் மனம் சொக்க தங்கம், உன் குணம் சொக்க தங்கம். ஏன்னா நீ பழனின் முருகனின் பிள்ளை. என் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீ எடுத்துக்காட்டாக இருக்கப் போகிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சியை அமோகமாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன். எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. கவலை இல்லாமல் இரு. உன் முருகன் உனக்காகத்தான் இருக்கிறேன். உன் முருகனை முழுவதுமாக நம்புகிறாய். என் நாமத்தை கூறிக்கொண்டே இருக்கிறாய். என் நாமம் கூறும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லது நடத்தி காண்பிப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் சரவண பவ.